Hi, hello, welcome to Honey's Lifestyle channel.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை ஒன்று கனி காணுதலுக்கு நாம் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நம்மக்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்கோ அதை அந்த கண்ணாடியில் போட்டு நாம் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்து அதில் நம்ம காயின்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குதோ அது கொஞ்சம் நம்ம ரூபாத்தாள் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வளையல், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, அது கூட கொஞ்சம் பூ வச்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்ம கண்ணாடி முன்னாடி வச்சிடலாம். இந்த தட்டில் நம்மக்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்கோ, மோதிரம், வளையல் எது இருந்தாலும் அது ஒரு குண்டுமணி தங்கமாவது இந்த தட்டில் வச்சு நாம் கண்ணாடி முன்னாடி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டு எடுத்து அதில் நம்ம பழம்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பழம் இருக்குதோ அந்த பழம்லாம் இதில் வச்சிடலாம். முக்கியமாக மா, பலா, வாழை இது மூணும் முக்கியமாக இருக்கணும். அது கூட முக்கியமானது எலுமிச்சம்பழம். ஒரு எலுமிச்சம்பழமாவது மூணு எலுமிச்சம்பழமாவது வச்சுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் தான் முக்கியமானது. இதையும் வச்சு நம்ம பழத்தட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து பன்னீர், மஞ்சத்தூள் போட்டு பூ போட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம தானிய வகைகள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். முக்கியமானது உப்பு, சாம்பார் வைக்கிற துவரம்பருப்பு, அரிசி. நான் நவதானிய பருப்பு வச்சுருந்தேன், அது வச்சுருக்கேன். உங்ககிட்ட நவதானியம் இல்லைன்னா சிறுதானியம் எது இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் வச்சுருக்கேன். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் வச்சுக்கலாம். இது அஞ்சு முக்கியமான பொருள், இதை எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம நைட்டே சாமி ரூம்லேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான். வேணால் ஹால்லேயும் ரெடி பண்ணி எடுத்து வைக்கலாம். சாமி ரூமில் அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எழுந்து நாலு மணிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் நமக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக திருப்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமானது நாம் வருஷ பிறப்பு அன்னைக்கு மாதம் முதல் நாள் அன்னைக்கு உப்பும் மஞ்சத்தூளும் முக்கியமாக வாங்கணும். அது வாங்கி நம்ம சாமி ரூமில் வச்சிடலாம். நாம் எல்லோரும் எல்லா செல்வ வளமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்வோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.